எல்லோருக்கும் வணக்கம். மானசீக குருவாகிய ஆதித்ய குருஜி அவர்களுக்கு வணக்கம். அனைவரும் வாழ்க வளமுடன். இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், இது ஒரு ஆண் ஜாதகம். இந்த ஆண் ஜாதகத்தில் நாற்பத்தி ஐந்து வயது முடிந்து நாற்பத்தி ஆறாவது வயது நடக்கிறது. இவருக்கு இதுவரைக்கும் பொண்ணு பார்த்து கொண்டிருக்கிறார்கள், திருமணம் நடக்கவில்லை. இவருடைய ஜாதகத்தில் என்ன கிரக நிலைகள் இருந்தால் இவருக்கு இதுவரை திருமணம் ஆகாமல் இருக்கிறது இருக்கிறது என்பதை பற்றி இந்த வீடியோ பதிவில் பார்ப்போம். ஒருவருடைய ஜாதகத்தில் லக்னம் பாதிக்கப்படாமல், லக்னாதிபதி பாதிக்கப்படாமல், ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம் பாதிக்கப்படாமல், ஏழாம் இடம், எட்டாம் இடம், ஐந்தாம் இடம் புத்திரபாகியம் என்று சொல்லக்கூடிய இந்த இடங்கள் எல்லாம் பாவகிரகங்கள், அதாவது சனி, செவ்வாய், அமாவாசை சந்திரன், ராகு கேது இவர்களுடைய தாக்குதல் இல்லாமல் இருந்தால் அந்த பாவகம் நன் நன் நல்லா இருக்கிறது என்றது அர்த்தம். அந்த பாவகிரகங்கள் அந்த இடத்தில் இருந்தாலோ இல்லை வேறு இடத்தில் இருந்து அந்த இடத்தை ரெண்டு, ஏழு, எட்டு, ஐந்து லக்னம் இந்த இடங்களிலெல்லாம் அந்த கிரகங்களுடைய பார்வைகள், அதாவது ஒளி கதிர்வீச்சு படும்பொழுது அந்த இடம் சேதப்படும். அதனால் அந்த பாவகத்தினுடைய பலன் நடைபெறாது. இது வந்து தாமதமாக நடைபெறும். சில ஜாதகங்களில் முழுவதுமே நடைபெறாமலே இருக்கும். சில ஜாதகங்களில் ஒரு நடுத்தர வயதில் இது வந்து அந்த பாவத்துவம் விலகி திருமணத்திற்கு காலகட்டத்தில் வரும்பொழுது அந்த திருமணம் தசாபுத்தியின் அடிப்படையில் நடைபெறும். நிறைய பேர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், ஏழாம் இடத்தில் எந்த கிரகமும் இல்லை என்றால் அந்த ஜாதகம் சுத்த ஜாதகம், எட்டாம் இடத்தில் எந்த கிரகமும் இல்லை என்றால் அந்த ஜாதகம் சுத்த ஜாதகம். அதேபோல் சொல்லி அந்த ஜாதகத்தை என்னுடைய மகன் ஜாதகம் சுத்த ஜாதகம், என்னுடைய மகள் ஜாதகம் சுத்த ஜாதகம், ஏழாம் இடத்தில் எட்டாம் இடத்தில் எந்த கிரகங்களும் இல்லாத காரணத்தினால் அதேபோல் வரக்கூடிய ஜாதகம் ஏழு எட்டு எந்த கிரகங்களும் இல்லாமல் இருந்தால் அந்த ஜாதகத்துக்கு பெயர் சுத்த ஜாதகம் என்று புதுசாக உருவாக்கி அந்த ஜாதக பொருத்தம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ ஏழாம் இடத்தில் எந்த கிரகமும் இல்லை என்றால், எட்டாம் இடத்தில் எந்த கிரகமும் இல்லை என்றால், வேறு ஒரு இடத்திலிருந்து கிரகங்கள் அந்த ஏழாம் இடத்தையும் எட்டாம் இடத்தையும் பார்க்கிறது என்றால் அந்த பாவகம் பலவீனமாகும். அதேபோல் ஏழாம் பாவக அதிபதியோ எட்டாம் பாவக அதிபதியோ சனி, செவ்வாய் இவர்கள் வந்து பாவர்கள், ராகு கேது இவர்கள் வந்து பாவர்கள், அமாவாசை சந்திரன் இவர்கள் பாவர்கள். இவர்களுடைய அந்த பார்வையில் இருந்தாலும் இல்லை இவர்களோடு சேர்ந்து இருந்தாலும் அந்த பாவக அதிபதி செயலிழந்து விடுவார், அதாவது பலவீனமாகி விடுவார். இதுபோல இருந்தால் அந்த ஜாதகருக்கு திருமணம் நடக்காமல் காலதாமதம் நடத்த நடத்தி கொண்டே வரும். இதுபோல இருக்கும் அமைப்பில் அவர்கள் வந்து ஏழு எட்டு சுத்த ஜாதகம் என்று சொல்லி அதேபோல் வந்து ஜாதகத்தை தேடிக்கொண்டு அலைகிறார்கள். இதுபோல எல்லாம் நீங்களே பெற்றோர்களே ஜோதிடத்தை மிகவும் சுலபமான வழியில் குறைந்த விதிகளை மட்டும் பயன்படுத்தி அதனை மட்டும் தெரிந்து கொண்டு ஒரு நான்கு விதிகள் அல்லது ஐந்து விதிகள் இவற்றை மட்டும் தெரிந்து கொண்டு நீங்களே வந்து ஜோதிடத்தை சுருக்கி கொண்டால் எப்படி உங்களுடைய பெண் பிள்ளைக்கோ அல்லது ஆண் பிள்ளைக்கோ திருமணத்தை எப்படி முடிப்பீர்கள்? இது வந்து அதாவது பத்து பொருத்தம் என்று முழுவதும் ஒரு பொய்யான ஒரு விஷயமாகும். பத்து பொருத்தத்தின் அடிப்படையில் எந்த ஒரு ஜாதகத்தையும் சேர்க்கக்கூடாது என்பது இப்பொழுது <clears throat> எல்லா இளைய தலைமுறை ஜோதிடர்கள் அனைவருமே கற்று தெளிந்து கொண்டு அதனை அனைவருமே தமிழ்நாடு முழுக்க சொல்லி வருகிறார்கள். அதேபோல் ஏழாம் இடத்தில் எட்டாம் இடத்தில் கிரகங்கள் இல்லை என்றால் சுத்த ஜாதகம் என்று அதனையும் வந்து ஜோதிடர் விழிப்புணர்வு ஏற்பட்டு இப்பொழுது மக்கள் வந்து ஒரு சில ஜோதிடர்களிடம் கற்று தெளிந்து அதனை வந்து சுத்த ஜாதகம் இல்லை, மற்ற இடத்தில் கிரகங்கள் இருந்தால் அந்த இடத்தை சேதப்படுத்தும் என்ற அடிப்படையில் அந்த ஜாதகத்தையும் கொஞ்சம் சரிவர பெற்றோர்கள் வந்து விழிப்புணர்வு ஏற்பட்டு அதனையும் சேர்த்து வருகிறார்கள். இதுபோலாம் ஜோதிடத்தில் நிறைய அப்டேட் செய்ய வேண்டும். நிறைய விதிமுறைகள் இருக்கிறது, நிறைய காம்பினேஷன் இருக்கிறது. அதனையெல்லாம் கணக்கெடுத்து பார்த்து தான் நாம் வந்து ஜோதிடத்தில் திருமண பொருத்தத்தை சேர்க்க வேண்டும். இவருடைய ஜாதகத்தில் எந்த கிரக நிலைகள் இருக்கிறது என்பதை பற்றி பார்ப்போம். திருமணம் ஆகாததற்கு என்னென்ன அமைப்பு இந்த ஜாதகத்தில் இருக்கிறது என்பதை பற்றி பார்ப்போம். தயவு செய்து பெற்றோர்கள் அனைவருமே நல்ல அனுபவம் வாய்ந்த ஜோதிடர்களிடம், அதாவது தசாபுத்தியை கணக்கெடுத்து அந்த தசாபுத்தியின் அடிப்படையில் தான் ஜோதிட பலன் நடைபெறும் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையில். அந்த தசாபுத்தி ஒவ்வொரு ஒரு தசை நடக்கிறது என்றால் அந்த தசையில் ஒன்பது புத்திகள் வரும். அந்த ஒன்பது புத்திகளும் ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு விஷயத்தை செய்யும். நன்மையான விஷயத்தையும் செய்யும், தீமையான விஷயத்தை செய்யும். ஒரு மனிதன ஒரு மனிதனுக்கு நாற்பத்தி ஐந்து வயது இப்போ இந்த ஜாதகருக்கு ஆகிறது என்றால் இவர் பிறக்கும்போது ஒரு தசையில் பிறந்திருப்பார். அந்த தசையில் என்னென்ன புத்திகளில் என்னென்ன பலன் நடந்தது, அடுத்து வரக்கூடிய தசைகளில் என்னென்ன புத்தி என்னென்ன பலன் நட ப பலன் நடந்தது என்பதை மிகவும் ஆராய்ந்து ஜோதிடத்தின் மூலம் சொல்லக்கூடிய ஜோதிடர்களிடம் நீங்கள் சென்றால் இந்த திருமண பொருத்தத்தில் எந்தவித குளறுபடி எதுவுமே வராது. அதாவது சுத்த ஜாதகம் என்ற அடிப்படையில் அதை சொல்வ சொல்லும் ஜோதிடர்களிடம் தயவு செய்து செல்லாதீர்கள். அதேபோல் ராகு கேது தோஷம் என்று சொல்லக்கூடிய ஜோதிடர்களிடம் தயவு செய்து செல்லாதீர்கள். செவ்வாய் தோஷம் என்று சொல்லக்கூடிய ஜோதிடர்களிடம் இது போலெல்லாம் சென்றால் அவர்களுக்கு ஒரு ஐந்து விதி ஆறு விதி, செவ்வாய் தோஷம், ராகு கேது தோஷம், லக்னத்திலிருந்து ஒன்று இரண்டு மூன்று என்று பன்னெண்டு கட்டத்தையும் எண்ணக்கூடிய இந்த அமைப்பில் இருக்கக்கூடிய ஜோதிடர்களிடம் நீங்கள் சென்றால் தயவு செய்து உங்களுடைய பெண் பிள்ளைக்கோ ஆண் பிள்ளைக்கோ எளிதில் திருமணத்தை முடித்து வைக்கவே முடியாது. தசா புத்தியை எடுத்து ஒவ்வொரு தசையிலும் ஒவ்வொரு புத்தியிலும் என்ன பலன் நடக்க இருக்கிறது என்பதை பற்றி ஆராய்ச்சி செய்யும் சோதிடர்களிடம் நீங்கள் சென்றால் உங்களுடைய பெண் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் எந்தவித குறைபாடுகளும் வராது. அதேபோல் திருமண பொருத்தத்தில் நட்சத்திரத்தை பொருத்தத்தை மட்டும் வைத்து தயவு செய்து திருமணம் செய்த செய்யாதீர்கள்.
கட்டத்தில் <clears throat> ஒன்பது கிரகங்கள் அந்த பன்னெண்டு கட்டத்தில் எந்தெந்த அமைப்பில் இருக்கிறது, எந்தெந்த புத்தியில் எந்தெந்த விஷயத்தை நடத்தப் போகிறது என்ற தெரிந்த ஒரு ஜோதிடர்கள் ஜோதிடர்களிடம் சென்றால் நமக்கு வந்து அந்த குழந்தைகளுக்கு எந்த விதமான ஒரு இடர்பாடுகளும் ஒரு சரியில்லாத, அதாவது கெட்ட விஷயங்கள் நடக்காத அளவிற்கு அந்த ஜோதிடர் அருமையாக சேர்த்து அந்த இரண்டு பெண்களுடைய பெண் பிள்ளைகள் ஆண் பிள்ளைகளுடைய வாழ்க்கை, இரண்டு குழந்தைகளுடைய வாழ்க்கையை அருமையாக சேர்த்து பொருத்தம் சேர்த்து நல்ல சீரும் சிறப்புமாக வாழக்கூடிய அளவில் அவர் சேர்த்து வைப்பார். இதனை தயவு செய்து பெற்றோர்கள் நீங்கள் தான் விழிப்புணர்வு ஏற்பட வேண்டும். ஜோதிடம் என்பது நிறைய காம்பினேஷன், நிறைய விதிமுறைகள் இருக்கிறது. அந்த விதிமுறைகளுக்கு விதி விலக்கு நிறையாக இருக்கிறது. அந்த விதி விலக்கை கற்று தெரிந்த ஜோதிடர்கள் தான் அந்த ஜோதிடத்தில் சரியான பலனை கூற முடியும். அந்த விதிகளுக்கு விதிமுறை, அதாவது விதி விலக்கு தெரியவில்லை என்றால் ஜோதிடத்தில் பலன் சொல்லவே முடியாது. தயவுசெய்து அதுபோல இருக்கும் ஜோதிடர்களிடம் சென்று பெற்றோர்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்தி தங்களுடைய பிள்ளைகளுடைய திருமண பொருத்தத்தை பார்த்து சேர்த்து வையுங்கள் என்பது மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த ஜாதகத்தில் என்ன கிரக நிலை இருக்கிறது என்பதை பற்றி பார்ப்போம். திருமணம் ஆகாமல் இருக்கிறது இவருக்கு. இவர் இருபத்தி ஐந்து ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் பிறந்துள்ளார். காலை ஒன்பது நாற்பத்தி ஐந்து பிறந்துள்ளார். இவர் கடலூரில் பிறந்துள்ளார். இவர் ஆண் ஜாதகர். இவர் வந்து ரேவதி நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்தில் பிறந்துள்ளார். இவர் வந்து விருச்சிக லக்கணம். விருச்சிக லக்கணம் லக்கணம் வந்து ரெண்டு டிகிரி, மூன்றாம் இடத்தில் கேது, கேது இருபத்தி நாலு டிகிரி, சந்திரன் ஐந்தாம் இடத்தில் பதினெட்டு டிகிரி, ஒன்பதாம் இடத்தில் ராகு இருபத்தி நாலு டிகிரி, சுக்கிரன் இருபத்தஞ்சு டிகிரி, பத்தாம் இடத்தில் குரு இருபத்தி ஒன்பது டிகிரி, பதினொன்னில் புதன் இருபத்தி ஒன்பது டிகிரி, சூரியன் எட்டு டிகிரி, சனி ஆறு டிகிரி, பன்னெண்டாம் இடத்தில் செவ்வாய் இருபத்தி நாலு டிகிரி. இவருடைய ஜாதகத்தில் திருமணம் நடக்காமல் இருப்பதற்கான காரணங்கள், அதாவது ஒருவருக்கு திருமணம் நடக்காமல் இருக்க வேண்டும் என்றால் அவருடைய ஜாதகத்தில் இரண்டாம் இடம் பாதிக்கப்பட பாதிக்கப்பட்டு இருக்க வேண்டும். இப்ப இந்த ஜாதகருக்கு இரண்டாம் இடத்தில் என்ன அமைப்பு இருக்கிறது என்பதை பற்றி பார்ப்போம். இரண்டாம் அதிபதியான குரு சிம்மத்தில் இருப்பது மிகவும் சிறப்பான ஒரு விஷயம்தான் விஷயமாகும். ஆனால் அந்த குரு வந்து இந்த இரண்டாம் இடத்தை தான் பார்க்கிறது. ஆனால் அந்த குரு இருக்கும் நிலைமையை பார்த்து கொண்டால் இருபத்தி ஒன்பது டிகிரியில் இருக்கிறார், சூரியன் எட்டு டிகிரியில், குரு அஸ்தங்க அமைப்பில் இருக்கிறார். அப்போ சூரியனுடைய சேர்ந்து அந்த குரு ஒளி இழந்த நிலையில் இருக்கிறார். சூரியனுடன் ஒரு கிரகம் அஸ்தங்கமாகுவது என்பது ஒரு பாவத்துவமான அமைப்பாகும். அப்பொழுது அந்த குரு வந்து இரண்டாம் இடத்தை பார்த்தாலும் அவருக்கு அஸ்தங்கமான நிலையில் அந்த சூரியன் சனி இருவருமே சேர்ந்து பாவத்துவ அமைப்பில் இருக்கக்கூடிய நிலைமையில் இந்த குரு அங்கு இருக்கும் பொழுது குரு வந்து பலவீனமாவார். அப்பொழுது இரண்டாம் இடம் வந்து பலவீனமாகிறது, குடும்பஸ்தானம்.
சூரியனுடன் தனிச்சு சேர்ந்திருந்தால் மட்டும் பரவாயில்லை, சனியோடு சேர்ந்தும் அவர்கள் வந்து அந்த சூரியன் சனி சேர்க்கையினால் அந்த குரு இரண்டாம் அதிபதி பலவீன அமைப்பில் இருக்கிறார். அப்பொழுது இரண்டாம் பாவகம் கெட்டுவிட்டது. இரண்டாம் பாவக அதிபதி சூரியன் சனி அஸ்தங்கமாகி அந்த பாவகம் கெட்ட அமைப்பில் இருக்கிறது. இதனை அடுத்தது ஐந்தாம் பாவகம். ஐந்தாம் பாவக அதிபதியும் அதே குருதான். அவரும் தன் வீட்டுக்கு ஆறில் மறைந்து இந்த வீட்டில் இருப்பது நட்பு வீட்டில் மிக சிறப்பானதுதான். இந்த அஸ்தங்கமானது இந்த சனி சூரியனுடைய சேர்ந்து அஸ்தங்கமானதுதான் இரண்டாம் பாவகாதிபதியும் ஐந்தாம் பாவகாதிபதியும் அதிக பலவீனமாகிவிட்டார். அப்பொழுது குடும்பாதிபதி பலவீனமானதால் குடும் மிகவும் முக்கியமானது. ஒரு கணவன் மனைவி சேர்ந்து வாழ வேண்டும் என்றால் இரண்டாம் பாவகம் பலவீனம் ஆகக்கூடாது. இரண்டாம் பாவகாதிபதி இதுபோல் சனி செவ்வாய் ராகு கேது சூரியனோடு சேர்ந்து அஸ்தங்கமாக கூடாது. அஸ்தங்கமானால் அவர் க அந்த பாவக பலனை தர முடியாத அமைப்பில் இருப்பார். ஐந்தாம் பாவகம் வந்து சந்திரனால் முழு பௌர்ணமி அமைப்பில் சந்திரனால் இருக்கிறது. இருந்தாலும் அந்த பாவகம் நல்ல அமைப்பில் சந்திரன் சுபத்துவப்படுத்துகிறார். அந்த சந்திரனையும் சூரியன் சனி இருவரும் பாவத்துவ அமைப்பில் சேர்ந்து அந்த சந்திரனையும் ஒளி இழக்கிற அமைப்பில் தான் சனியினுடைய பார்வை ஐந்தாம் இடத்திற்கு கிடைக்கிறது. குரு ஐந்தாம் பாவகாதிபதியான குரு அஸ்தங்கமாகி பாவத்துவ அமைப்பில் இருக்கிறார். இது வந்து மிகவும் தவறான ஒரு விஷயமாகும். திருமணம் ஆகாததற்கு காரணம். அடுத்தது ஏழாம் பாவகம். ஏழாம் பாவகம் ஒரு கணவனுக்கோ மனைவிக்கோ ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ ஏழாம் பாவகம் கெடாமல் இருக்க வேண்டும். அப்ப அந்த பாவகம் கெடாமல் இருக்க வேண்டும். அந்த பாவக அதிபதியும் கெடாமல் இருக்க வேண்டும். கெடாமல் இருப்பது என்றால் சனி செவ்வாய் ராகு கேது இவர்கள் எல்லாம் பாவர்கள். இவர்களுடைய பார்வையில் இருக்கக்கூடாது, அவர்களுடைய சேர்க்கையில் இருக்கக்கூடாது. இதுதான் பாவத்துவம் அமைப்பாகும். இந்த செவ்வாய் எட்டாம் பார்வையாக தான் இந்த இடத்திற்கு பார்க்கிறது. இந்த செவ்வாய் வந்து எந்த விதமான பாவத்துவ அமைப்பும் இல்லை. சுக்கிரனுடைய வீட்டில் பாவகிரகங்கள் பன்னெண்டில் மறைந்து இருப்பது சிறப்பான விஷயமாகும். இருந்தாலும் ஏழாம் இடத்திற்கு செவ்வாயினுடைய பார்வை விழுவது இருபத்தி அஞ்சு சதவீதம் தான் பாவத்துவம். இருந்தாலும் அதுவும் தவறான ஒரு விஷயந்தாகும். ஏழாம் பாவகாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் சுக்கிரன் இருபத்தி அஞ்சு டிகிரி, ராகு இருபத்தி நாலு டிகிரி. அப்பொழுது ஏழாம் பாவகம், ஏழாம் பாவகாதிபதியான சுக்கிரன் ராகுவோடு சேர்ந்து கிரகண அமைப்பில் மாட்டிக்கொண்டார். ஒரே டிகிரியில் கிரகண அமைப்பில் மாட்டிக்கொண்டார். அப்பொழுது ஏழாம் பாவகாதிபதியும் பலவீனமாகிவிட்டார். ஐந்தாம் பாவகாதிபதி இரண்டாம் பாவகாதி ஐந்தாம் பாவகாதிபதி புத்திரத்தையும் இரண்டாம் பாவகாதிபதி குடும்பத்தையும் குறிக்கக்கூடியவர் அஸ்தங்கமா அஸ்தங்கமாகி சூரியன் சனியோடு சேர்ந்து பாவத்துவ அமைப்பில் இருக்கிறார். அடுத்தது சுக்கிரன் ராகுவோடு சேர்ந்து கிரகண அமைப்பில் இருக்கிறார். அடுத்தது காரகனாகிய சுக்கிரனும் இவருக்கு இந்த விருச்சிக லக்கணத்துக்கு காரகனாகிய சுக்கிரனும் அவரே தான் வருவார் திருமணத்திற்கு. அதனால் ஏழாம் பாவகாதிபதியும் அவரேதான், கலத்திர காரகனாகிய சுக்கிரனும் அவரேதான். அப்ப இருவரும் சேர்ந்து பாவத்துவ அமைப்பில் இருப்பது மிகவும் தவறான ஒரு விஷயமாகும். திருமணத்தை குருவும் கெட்டுவிட்டார், சுக்கிரனும் கெட்டுவிட்டார். அப்பொழுது அந்த மாதிரி அமைப்பாகும். அடுத்தது எட்டாம் பாவகம், ஆயுளை குறிக்கக்கூடிய பாவகம். எட்டாம் பாவகாதிபதி பதினோராம் வீட்டில் உச்ச நிலைமையில் தான் இருக்கிறார். இருபத்தி ஒன்பது டிகிரி அளவில் இருக்கிறார், உச்ச அமைப்பில் தான் இருக்கிறார். அந்த இடத்திற்கு சூரியன் சனி இருவரும் சேர்ந்து பாவத்துவ அமைப்பில் இந்த சனியினுடைய பத்தாம் பார்வை அந்த இடத்திற்கு விழுகிறது. அது வந்து மிகவும் தவறான ஒரு விஷயமாகும். இதுபோல ரெண்டாம் இடம், ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம் இது எல்லாம் பாதிக்கப்படும் பொழுது திருமணம் தாமதமாக தான் ஆகும். ராசிக்கு இரண்டாம் இடத்தையும் எடுக்க வேண்டும், லக்கணத்திற்கு இரண்டாம் இடத்தையும் எடுக்க வேண்டும். திருமண பொருத்தம் பார்க்கும்போது லக்கணத்திற்கு இரண்டாம் இடத்தை பாவகிரகங்கள் எதுவும் பார்க்கவில்லை. லக்னாதிபதி இந்த இரண்டாம் அதிபதி தான் பாதிக்கப்பட்டு அஸ்தங்கமாகிறார். ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இந்த செவ்வாயினுடைய பார்வை ஏழாம் பார்வை இங்கு விழுகிறது. செவ்வாயினுடைய ஏழாம் பார்வை ராசிக்கு இரண்டாம் இடத்தை விழுகிறது. ராசிக்கு ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு ஐந்தாம் இடம் ராகு ராகு கேது இருப்பு இருக்கிறது. ராசிக்கு ஐந்தாம் இட ஐந்தாம் அதிபதியை சூரியன் சந்திரன் பாவத்துவமாகி அந்த சந்திரனையும் பார்க்கிறார். இப்ப ராசிக்கு ஐந்தாம் இடம் லக்கணத்துக்கு ஐந்தாம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. ராசிக்கு இரண்டாம் இடம் லக்கணத்துக்கு இரண்டாம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. இது போல அமைப்பில் கலத்திரக்காரகன ஏழாம் இடம் லக்கணத்திற்கு ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனும் பாதிக்கப்பட்டிருக்கிறார். கலத்திரக்காரகன சுக்கிரனும் பா ஏழாம் அதிபதியான சுக்கிரன் கலத்திர காரகனாகிய சுக்கிரன் இருவருமே இந்த லக்கணத்துக்கு ஒருவராகி பாதிக்கப்பட்டிருக்கிறார். இதுபோல இருக்கும்போது எல்லாம் திருமணம் மிகவும் லேட்டாக தான் ஆகும். இவருக்கு நாற்பத்தி ஐந்து வயது முடிந்து பதினாலு மா நாட்கள் ஆகிறது. இப்பொழுது இவருக்கு நடக்கக்கூடியது சூரிய தசையில் சனி புத்தி. சூரிய தசை சனி புத்தி கடுமையான பாவத்துவ அமைப்பில் இருக்கிறார். சூரியன் பத்தாம் வீட்டிற்கு அதிபதியாகவும் சனி மூணாம் வீட்டிற்கும் நாலாம் வீட்டிற்கும் அதிபதியாகவும் இருப்பதால் பாவத்துவ அமைப்பில் இருப்பதால் சூரிய தசை சனி புத்தியில் இவருக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பே மிக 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 குறைவு. அடுத்தது சூரிய தசை புதன் புத்தியில் கடவுள் கொடுத்த வரமாக வேணால் எடுத்துக்கொண்டு சந்திர அதியோகத்தில் புதன் இருப்பதால் இந்த விருச்சிக லக்கணத்திற்கு பதினோராம் அதிபதி திருமணத்தை கொடுப்பார் என்ற அமைப்பில் சூரிய தசை புதன் புத்தியில் இவருக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
இருந்தாலும் இது கடுமையான பாவத்துவ அமைப்பில் இருப்பதால் இவர் இந்த இதுவரைக்கும் திருமணம் ஆகாமலேயே இந்த ஜாதகரை காலம் கடத்தி வந்திருக்கிறது. இதுபோல் ஜாதகத்தில் இந்த மாதிரிலாம் கிரக நிலை இருக்கும் பொழுது அவர்களுக்கு திருமணம் தாமதமாக தான் அமையும். இது வந்து அவர் பிறக்கும் பொழுது வானத்தில் இந்த கிரகநிலை அமைப்பில் இருப்பதால் அவருடைய தலைவிதி இவ்வளவுதான். கிரகங்களுடைய இதுதான் விளையாட்டு. கிரகங்களுடைய விளையாட்டே மனிதனுடைய வாழ்க்கை என்று சொல்வார்கள். இதுபோல் கிரக நிலை இருக்கும் பொழுது இந்த கிரகத்தை எங்கேயும் நம்ம எந்த ஒரு பரிகாரத்தாலையும் எந்த ஒரு செயலாலையும் மனிதனுடைய முயற்சியாலையும் எதையும் எதுவும் செய்ய முடியாது. இதுபோல தான் அவருக்கு நடக்கும். பிறக்கும் பிறக்கும் பொழுது புதன் திசை பதினாலு வருஷம் பதினோரு மாதம் இருபத்தி மூணு நாட்கள் புதன் தசை. அடுத்தது கேது தசை, இருபத்தி ரெண்டு வயது வரைக்கும் கேது தசை நடக்கிறது. அதுக்கு பிறகு மிகவும் முக்கியமான சுக்கிர தசை. சுக்கிரன் வந்து காமத்தை தரக்கூடிய கிரகம் சுக்கிரன். அந்த சுக்கிரன் நாற்பத்தி ரெண்டு வயது வரைக்கும் சுக்கிரன் நடந்திருக்கிறது. இந்த சுக்கிர தசையில் திருமணத்திற்கான நடப்பதற்கான வாய்ப்பே ஏழாம் அதிபதியான சுக்கிரனும் கலத்திரக்காரனான சுக்கிரனும் இருபத்தி ரெண்டு வயதில் வயது முதல் நாற்பத்தி ரெண்டு வயது வயது வரை சுக்கிரனுடைய தசை தான் நடந்திருக்கிறது. இந்த இருவரும் இருபத்தி நாலு டிகிரி ராகு, இருபத்தி அஞ்சு டிகிரி சுக்கிரன் சேர்ந்த அமைப்பில் இருப்பதால் அந்த சுக்கிரனுடைய தசை நடந்ததாலும் அவருக்கு வந்து அந்த திருமணத்தை கொடுப்பதற்கான அமைப்பே இல்லை. இவருக்கு ராகு தசை நடந்திருந்தால் திருமணத்தை கொடுத்திருக்கும். இவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் ராகு தசை நடந்திருந்தால் ராகு சுக்கிரனுடைய காரகத்துவத்தை பிடுங்கி செய்வார் என்ற அமைப்பில் ராகு வந்து திருமணத்தை கொடுத்திருப்பார். ஆனால் இது போல எல்லாம் கிரகங்கள் இருக்கும்பொழுது அவருக்கு நடப்பதற்கான அமைப்பே இல்லை. சூரியன் வந்து அடுத்தது நாற்பத்தி ரெண்டு வயது முதல் நாற்பத்தி எட்டு வயது வரைக்கும் சூரிய தசை தற்போது நடந்து கொண்டு இருக்கிறது. இது போல எல்லாம் இப்போ ஏழாம் இடம் ரெண்டாம் இடம் ரெண்டாம் இடம் சுத்தமாக இருக்கிறது, ஏழாம் இடம் சுத்தமாக இருக்கிறது, எட்டாம் இடம் சுத்தமாக இருக்கிறது. இப்போ ரெண்டு ஏழு எட்டு இந்த கிரகங்கள் எல்லாம் அந்த இடத்தில் எதுவுமே இல்லை. இந்த ஜாதகத்தை பார்த்து கொண்டால் ரெண்டாம் இடம் நல்ல அமைப்பில் குடும்பஸ்தானம் அமைப்பில் இருக்கிறது. ஏழாம் இடம் எந்தவித கிரகங்களும் இல்லை. இது ஒரு சுத்த ஜாதகம். எட்டாம் இடத்தில் எந்த கிரகங்களும் இல்லை. இது போல் இருக்கும் பொழுது இந்த ஜாதகம் சுத்த ஜாதகம் என்று சொல்வார்கள். இப்ப சுத்த ஜாதகமாக இருக்கிற இருக்கிற இந்த ஜாதகத்திற்கு ஏன் திருமணம் இத்தனை வயது வரைக்கும் ஆகவில்லை? இதனை தயவு செய்து மக்கள் வந்து நீங்கள் தான் வந்து சிந்தித்து செயல்ப செயல்பட வேண்டும். இந்த ஏழாம் இடத்திற்கு எந்த விதமான பாவ தொடர்பும் கிடையாது. ஏழாம் பாவகாதிபதி ராகுவால் சேர்ந்து கிரகண அமைப்பில் மாட்டிக்கொண்டார். அப்போ வந்து கடுமையாக சுக்கிரன் பாதிக்கப்பட்டு விட்டார். அந்த பாவகாதிபதி பலவீனமாயிட்டார். அடுத்தது எட்டாம் பாவகாதிபதி நல்ல அமைப்பில் தான் இருக்கிறார், எந்த விதமான பாவத்துவ அமைப்பும் இல்லை. ஆனால் எட்டாம் பாவகத்திற்கு இந்த சனி சூரியன் சேர்ந்து பாவத்துவ அமைப்பு இந்த எட்டாம் இடத்திற்கு பத்தாம் பார்வையாக இங்கிருந்து விழும்.
பத்தாம் பார்வையாக எட்டாம் இடத்திற்கு விழும். அப்போ ஏழாம் இடமும் எட்டாம் இடம், ஏழாம் அதிபதி பாதிக்கப்பட்டு எட்டாம் இடத்திற்கு சூரிய சனியினுடைய பார்வை இருப்பதால் ஏழு எட்டு பாதிக்கப்பட்டு இருக்கிறது. ஆனால் நம்மளுடைய சில ஜோதிடர்கள், சில பெண் பிள்ளையை பெற்றவர்கள், ஆண் பிள்ளையை பெற்ற பெற்றோர்கள் என்னுடைய ஜாதகத்தில் ஏழாம் இடமும் எட்டாம் இடமும் எந்தவித கிரகங்களும் இல்லை, அதனால் என்னுடைய மகனுடைய ஜாதகம் மகளுடைய ஜாதகம் சுத்த ஜாதகம் என்று சொல்லி இதேபோல் கிரகங்கள் இல்லாத ஜாதகத்தை தேடிக்கொண்டு அலைகிறார்கள். இதுபோல எல்லாம் ஜோதிடத்தை தாங்களே சுருக்கி கொண்டால் எப்படி வந்து ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ திருமணத்தை எளிதில் நடத்த முடியும்? இது ஒன்றும் செய்ய முடியாது, அது அவரவர்களுடைய விருப்பமாகும். இது போலெல்லாம் ஜோதிடத்தில் நிறைய விதி விதிவிலக்கு இருக்கிறது. அதனை தயவு செய்து பெற்றோர்கள் ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டு ஜோதிடம் நிறைய கற்று தெளிந்த ஜோதிடர்களிடம் சென்று, தசாபுத்தியை கணக்கெடுக்கும் ஜோதிடர்களிடம் சென்று அதனை பார்த்து தங்களுடைய பெண் பிள்ளை ஆண் பிள்ளையினுடைய ஜாதகரை பார்த்து இணைத்து வையுங்கள். நன்றாக இருப்பார்கள். சீரும் சிறப்பும் பெற்று அனைத்து விதமான செல்வங்களையும் பெற்று தங்களுடைய பிள்ளைகள் நல்ல முறையில் வாழ்ந்து சிறப்பாக இருப்பார்கள் என்பதை சொல்லி, இதுபோல எல்லாம் இருக்கக்கூடிய ஜாதகத்தை தயவு செய்து நீங்களே கொஞ்சம் விழிப்புணர்வு ஏற்பட்டு பார்த்து ஜாதகத்தை சேர்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றொரு வீடியோ பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.